ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி குழந்தை உண்டாயிருக்கா அப்படிங்கிற விஷயம் வந்து மித்ரா எல்லாருக்குமே இது தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக அதை மகேஷ்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு சூப்பர்வைசர். உடனே அவங்க வந்து திட்டுறாங்க, மித்ரா வேண்டாம் சொல்ல வேண்டாம், அது எப்படியாவது சொன்னால் தான் வந்து அவங்க விஷயமே வேறையாக இருக்கும், கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் மகேஷ் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு வந்து தெரியலை. ஏன்னா நேற்று ஆட்டோ சுற்றும்போது வாந்தி எடுத்தனா எல்லாருக்குமே இது தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து ஆனந்தியோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா யார் காரணம் அப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த தடவை வந்து மகேஷ்க்கு தெரிஞ்சால் என்ன ஆகுன்னு தெரியல. ஏன்னா மகேஷ் அம்மாலாம் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, புனிதா அப்படிங்கிற சீரியல் பற்றி பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற சீரியலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக சித்தி வந்து சம்மதிச்சிட்டாங்க. இப்போ பிறந்த வீட்டுக்கு வந்து புகுந்த கபிலன் வீட்டுக்கு வந்துட்டாங்க, அதாவது மாமியார் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அமுதாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. எல்லார் மாதிரி நாத்தனாருக்கு வந்து பொறாம வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது அமுதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வீட்டில் அப்பாவும் அண்ணனும் எப்போவும் அமுதா அமுதான்னு அமுதாவை தூக்கி வச்சு பேசுவாங்க. இப்போ வந்து புனிதாவோட சமையல் நல்லாயிருக்கு, புனிதா நல்லா இருக்குன்னு புனிதா தூக்கி வச்சு பேசுறது கொஞ்சம் கூட அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா எப்போ பார்த்தாலும் புனிதா புனிதா அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கோபம் வருது. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தா எண்ணெயை தூக்கிட்டு போகும்போது கீழே வந்து ஊற்றிடுறாங்க. அதில் வந்து கால் வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. உடனே அவன் அண்ணன் பெருசாக கத்துறாரு, புனிதா வந்து கீழே விழுந்தது காரணம் அமுதா நீ தான் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இதை பார்த்து அமுதாவுக்கு வந்து கோவம் வருது. இதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை வரப்போதா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையெல்லாம் நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புனிதா வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூங்கொடி அப்படிங்கிற சீரியலில் வந்து சித்தி வந்து எப்படியாவது இவளை படிக்க வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து படித்தே ஆகணும்னு இருக்காங்க. ஆனால் சரவணன் வந்து பார்த்திங்கன்னா சரவணனை எப்படியாவது செய்யணும், சரவணனுக்கு நேற்று வேறு அடிபட்டுருச்சு, இன்னுமே அவளை காலேஜுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு பூங்கொடி வந்து திகைச்சு போகிறாங்க. அவங்க அப்பாவும் திட்டுறாங்க, படிப்பு தான் அவளுக்கு முக்கியம், சரவணன் இப்படி பண்ணாதே அப்படின்னு சொல்லி பூங்கொடி வந்து திட்டுறாங்க. இருந்தாலும் சரி படிப்பு தான் முக்கியங்க, சித்தி தான் எனக்கு, அம்மா தான் எனக்கு முக்கியம், அம்மா என்ன சொன்னாலும் நான் கேட்கத்தான் செய்வேன்னு சொல்லி என்னம்மா என்ன செய்யணும்னு சொல்கிறாங்க. நீ வந்து சத்தியம் பண்ணி இனிமேல் பூங்கொடியை வந்து நீ காலேஜுக்கு அனுப்பவே கூடாது, எனக்கு நீ தான் முக்கியம், போய் அடிபட்டு நிற்கிற அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.